உணவே மருந்து என்று சொல்றோம். எப்படி அந்த மருத்துவ குணமுள்ள உணவை நாம் தினசரி வகைப்படுத்துவது? காலையில குடிக்கக்கூடிய பானம் முதல்ல எடுத்துப்போம். தேநீர் இல்லாம நம்ம இருக்க முடியாது. காலையில காஃபியோ டீயோ குடிக்கிறோம். தினம் நம்ம வந்து இதே காஃபியும் டீ தான் குடிக்கணுமா? ஒரு கேள்வி. தினம் காலையில எழுந்திரிச்சா எனக்கு ஒரு நல்ல கும்பகோணம் டிகிரி காஃபி வேணும், இல்லைன்னா டீ குடிக்கணும்னு தான் பல பேர் இருக்கும். அதுதான் அவசியமா? வேற எந்த பானமும் இல்லையா? ஒரு இருநூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி என்ன குடிச்சிருப்பாங்க? ரெண்டாயிரம் வருஷமா ஏதோ ஒண்ணு காலையில எழுந்திரிச்சு குடிச்சிருப்பாங்க இல்லையா? காலையில் இருந்து காலையில குடிச்ச பானம் என்னன்னு சித்த மருத்துவத்தை எடுத்து பார்த்தா அவர்கள் சொல்றாங்க, காலையில பல கூட்டம் கரிசலாங்கண்ணியும் முசுமுசுக்கையும் குடிச்சிருக்காங்க. கரிசாலை முசுமுசுக்கை தேநீர் தான். அது தேநீர் நம்ம பேர் போட்டுக்கிறோம். ஆனா கரிசாலை முசுமுசுக்கை குடிநீர் அதுதான் காலை பானமா இருந்தது. கரிசலாங்கண்ணி கீரைங்கிறது சாதாரணமா நெல் வயல்ல நெல்லுக்கூட சேர்ந்து வளரக்கூடிய களை என்று இப்போது சொல்லப்படக்கூடிய ஒரு காயக்கல்ப மூலிகை தான் கரிசலாங்கண்ணி. கரிசலாங்கண்ணியை ஆய்வு செய்கிற இப்ப கூட கோவிட் காலத்துல வெள்ளை கரிசலாங்கண்ணி கோவிடுக்கு பயன்படுமா என்று ஆய்வு செய்யப்பட்டது. அவ்வளவு முக்கியமான கரிசலாங்கண்ணி. நம்ம ஏன் தேயிலையை பறிச்சு டீ போட்டு குடிக்கணும்? கரிசலாங்கண்ணியை டீ போட்டு குடிக்கலாம். தேகராஜன் என்று சொல்கிறார்கள் கரிசலாங்கண்ணி. நெல்லிக்காயை தேநீரா குடிக்கலாம். இல்ல சார் நான் தேநீர் தான் குடிப்பேன் அப்படின்னா தேநீர்ல தேநீர் எப்படி போடணும் நமக்கு தெரியணும். தேநீர் போட்டவர் பிரதமராகவே ஆயிருக்கிற ஒரு குளத்துல தேநீர் போட தெரியாதா அப்படின்னு உங்களுக்கு எல்லாம் தோணலாம். ஆனா தேநீர் நம்ம குடிக்கிறோம்னா நல்லா கொதிக்கிற வெந்நீர்ல ஆஹ் நல்லா கொதிக்கிற வெந்நீர்ல ஒரு நாலைந்து ஆஹ் இலை தேயிலையை போடுறோம், இல்ல ஒரு ஸ்பூன் தேயிலையை போட்டு ஒரு மூணு நிமிடம் இப்படியே மூடி வச்சிருக்கணும். நல்லா தர தரன்னு கொதிக்கிற வெந்நீர்ல தேயிலையை போட்டு மூணு நிமிடம் வைத்திருந்து அதுக்கப்புறம் எடுத்து வடிகட்டி குடிச்சா அதுதான் தேநீர். ஆனா நம்ம எல்லாம் என்ன குடிக்கிறோம் தெரியுமா? தேயிலை பால் பாயாசம். அதான் அவ்வளவு பேரும் குடிக்கிறோம். யாராவது தேநீர் குடிக்கிறோம் நினைச்சா தப்பு. நம்ம குடிக்கிறதுக்கு பேரு தேயிலை பால் பாயாசம். தேயிலையினுடைய மருத்துவ குணம், தேயிலை அவ்வளவு நல்லது. அதனுடைய மருத்துவ குணம் வேணும்னா நல்ல பிளாக் டீயா குடிக்கணும். காலையில பிளாக் டீயா நம்ம வந்து தேயிலை கஷாயத்தை வந்து காலையில குடிக்கணும். சில வேளை கரிசாலை குடிநீர் குடிக்கலாம். சில வேளை நெல்லிக்காய் கஷாயம் எடுத்துக்கொள்ளலாம். நல்ல சுக்குமல்லி கஷாயம் எடுத்துக்கொள்ளலாம். சக்கரை வியாதி இருக்கா, ஆவாரை கஷாயம் எடுத்துக்கொள்ளலாம். ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ சித்த மருத்துவம் சொன்ன ரொம்ப முக்கியமானது, ரொம்ப எளிய மூலிகை. அப்ப காலை பானம் அப்படிங்கிறது ஏழு நாள்ல ரெண்டு நாள் காஃபி குடிச்சுக்கோங்க, ஒரு நாள் தேயிலை குடிச்சுக்கோங்க, ஒரு நாள் கரிசாலை கஷாயம் இருக்கட்டும், ஒரு நாளைக்கு வந்து நெல்லிக்காய் இருக்கட்டும், ஒரு நாள் சுக்குமல்லி காஃபி இருக்கட்டும், ஒரு நாள் ஆவாரை கஷாயம், அப்படிதான் எடுக்கணும். சரி, காலை பானம் இருக்கட்டும். காலை உணவு எப்படி எடுக்கலாம்? காலை உணவு அப்படின்னாலே பல பேர் இட்லி, வடை, தோசை, பொங்கல், பூரி, மசால் தோசை நினைக்கிறோம். தயவு செய்து அதுல இருந்து வெளியே வந்துருவோம். இனிமேல் அப்படியான உணவு காலை உணவா இருக்க வேண்டாம். நம் வீட்டினுடைய காலை உணவுனா நல்ல ஒரு கப் சுண்டல், நல்ல முந்த நாள் ராத்திரி படுக்க போகும்போது ஒரு சிவப்பு கொண்ட கடலையோ வெள்ளை கொண்ட கடலையோ ஊற வச்சுட்டு காலையில அதை ஆவியில வேக வச்சு எடுத்து கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டு சாப்பிடலாம்.
ஒரு கப்பு சுண்டல், நல்ல காய்கறி துண்டு, இல்ல நல்ல பழச்சாறு, இல்ல நல்ல சூப்பு, நல்ல புரதம் வேணும்னா ரெண்டு முட்டை நல்ல ஆம்லெட்டாவோ வேக வச்சு ரெண்டு முட்டை. இல்ல சார் நான் முட்டை சாப்பிட மாட்டேன், பன்னீர் எடுத்துக்கொள்ளலாம், டோஃபுன்னு சொல்லக்கூடிய சோயா புரதம் எடுத்துக்கொள்ளலாம். சோ அப்படித்தான் காலை உணவு இருக்கணும். ஒரு சுண்டல், ஒரு சூப்பு, ஒரு பழத்துண்டு, ஒரு முட்டை, அப்படித்தான் காலை உணவு இருக்கணும். இப்படி ஒரு கூட்டத்துல பேசியிருக்கோம், ஒருத்தர் இருந்துச்சார், சார் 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 இதெல்லாம் பிஃபோர் ஃபுட்டா ஆஃப்டர் ஃபுட்டா அப்படின்னு கேட்கிறாரு. ஏன்னா பல பேருக்கு வந்து அது இட்லிக்கு முன்னாடி இல்லைன்னா தோசைக்கு பின்னாடினே பழகி பழக்கம். அப்படி கிடையாது, இதுதான் காலை உணவு. இட்லி தோசை பூரி பொங்கல்லாம் வாரத்துக்கு ஒரு நாள் எடுத்துக்கலாம். உங்க வீட்டுல குட்டி குழந்தைங்க இருக்காங்களா, அவங்களுக்கு நல்ல மாப்பிள்ளை சம்பால மாவு அரைச்சு உளுந்து மாப்பிள்ளை சம்பா போட்டு தோசை மாவு, இல்ல கருப்பு கவுனி அரிசியில ஒரு கொஞ்சம் போல கஞ்சி, இல்லைன்னா நல்லா வந்து குழந்தைய வந்து திணை அரிசியில பொங்கல், கேழ்வரகு தோசை, இதெல்லாம் குழந்தைகளுக்கு நல்லா தினம் கொடுங்க. ஒரு பையன் அன்னைக்கு நான் ஒருத்தர் வீட்டுக்கு போயிருக்கேன், திருநெல்வேலியில நண்பர் வீட்டுக்கு போயிருக்கேன். அங்க வந்து ஒரு ஒரு அம்மாவும் பையனும் வராங்க. அந்த அம்மாவுக்கு என்னை பார்த்த உடனே அடையாளம் தெரிஞ்சிச்சு. அவங்க தான் பார்த்து, சிவன் நீங்க தானே சார் இந்த கம்பு வரகு சோளம் அப்படின்னு ஆரம்பிச்சாங்க. அவங்களுக்கு என்னை அடையாளம் தெரிஞ்சிருச்சு. அந்த பையன் உலகத்துல நான் கிடையாது, அவன் ஏதோ செல்போனை நோண்டிட்டு இருக்கிறான். அவன் பையன் என்னை அந்த அம்மா தட்டி தட்டி, டேய் இவருதான்டா, டேய் இவருதான்டா அப்படின்னு கையை காமிச்சு காமிச்சு என்னைய கேட்டுறாங்க. அப்புறம் அவன் இப்படி ஒருத்தன் அப்படி பார்த்தான். அவன் இப்படி பார்த்த உடனே எனக்கு தெரிஞ்சது ஏதோ ஒரு சம்பவம் நடக்க போகுது அப்படின்னு தோணுச்சு. உடனே அவன் என்கிட்ட கேட்கறான், அங்கிள் நீங்க தானே அந்த தோசை இட்லி எல்லாம் அழுக்காக்குனது, அழுக்கு தோசை அழுக்கு இட்லி எல்லாம் எங்க வீட்டுல வந்து நீங்க தானே காரணம் அப்படின்னு சொல்றான். அவனை பொறுத்த வரைக்கும் தோசை கருப்பு நிறத்தில் வந்தால் அழுக்கு தோசைன்னு நினைச்சிருக்கான். கருப்பு தான் சிறப்பு, வெள்ளை குப்பை என்று அவனுக்கு சொல்லிக் கொடுக்க யாரும் இல்லை. இந்த உலகத்தில் திரும்ப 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 வெள்ளையா இருந்தா நல்லது, வெள்ளையா இருந்தா போய் சொல்ல மாட்டான்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் கருமை தான் நம்ம உணவுல எந்தெந்த பொருள் எல்லாம் கருப்பும் கருஞ்சிவப்பும் சிவப்பும் நல்ல கரு நீளமும் இருக்கிறதோ அது எல்லாமே உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லது. ஒரு உளுந்துல உருட்டு பருப்புல மேல இருக்கிற வெள்ளை கருப்பு நிறம் அவ்வளவு ஆந்தோசைனன்ஸ் உள்ளது. நம்ம அதை தூக்கி தூரம் போட்டுட்டு ஆட்டுக்கு மாட்டுக்கு போட்டுட்டு அந்த வெள்ளை உருட்டு பருப்பு எடுத்துட்டு இருக்கோம். ஏன் கருப்பு கவுனியை கொண்டாடுறோம்? நான் வந்த உடனே கலெக்டர் ஆபீஸ்ல ஒரு நண்பர் சொல்றாரு, சார் நாங்க நிறைய கருப்பு கவுனி பயன்படுத்துறோம். எதுக்காக கருப்பு கவுனியை கொண்டாடுறோம்? அந்த கருப்பு கவுனி அரிசி இதுல சீனாவிலும் பர்மாவிலும் ஃபார்பிடன் ரைஸ் நாங்க. ஃபார்பிடன் ரைஸ்னா தண்டிப்புக்குரிய, தண்டிக்கப்படக்கூடிய அரிசி. அது ஏன்டா தண்டிக்கப்படக்கூடிய அரிசின்னு வச்சிருக்காங்கன்னா, படித்து பார்த்தால் என்ன போட்டிருக்காங்கன்னா, பிரபுக்களும் அரசர்களும் மட்டும்தான் சாப்பிடணுமா, சாமானியன் சாப்பிடக்கூடாதுன்னு தடை பண்ணி வச்சிருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அது பயனுள்ளது. இன்றைய ஆய்வுகள் சொல்லுது அதுல அவ்வளவு ஆந்தோசைனின் இருக்கு, அவ்வளவு புற்றுநோய்களை தடுக்கக்கூடிய தன்மை அந்த கருப்பு கவுனிக்கு இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்ப நம்ம நம்முடைய உணவுகள்ல இந்த மாப்பிள்ளை சம்பாங்கிற சிவப்பு அரிசியும் கருப்பு கவுனியும் ஏதாவது ஒரு வகையில பயன்படுத்தி கொண்டே இருக்கணும். அதே மாதிரி மதிய உணவு நிறைய காய்கறி, நிறைய கீரை, புலால் உணவுகள்னா அந்த புலால் துண்டுகள் நிறைய வச்சுட்டு அரிசியை குறைவா வச்சுக்கணும். நம்ம வந்து சோறை இவ்வளவு தூரம் குமிச்சு மலை மாதிரி குமிச்சுட்டு காயை கொஞ்சம் கொஞ்சம் இப்படி வைக்கிறாங்க. பல பேர் வெஜிடேரியன் சொல்லுவாங்க, சார் நான் வெஜிடேரியன் சார். ஆனா வெஜிடேரியன்னா எப்படி சாப்பிடறாங்கன்னா அவனை வெஜிடேரியன் சொல்லக்கூடாது, சோற்றேரியன். சோறு தான் நிறைய இருக்கு, காய் கொஞ்சம் கொஞ்சமா வச்சிருப்பாங்க. காய் கொஞ்சமா சாப்பிட்டா அது வெஜிடேரியன் கிடையாது. வெஜிடேரியன்னா தட்டு முழுக்க காய் இருக்கணும், கொஞ்சோல சோறு இருக்கணும். புலால் சாப்பிட்டாலும் புலால் நிறைய இருக்கணும். நிறைய கையை காலம் நோண்டி ஏதோ ஒரு சின்ன துண்டு ஒரு எலும்பு இருந்தா அதுக்கு பேர் வந்து புலால் கிடையாது. புலால் என்றால் புலால் துண்டுகள் நிறையாவும் கொஞ்சம் போல அரிசி இருக்கணும். அந்த அரிசி கவுனி அரிசியாவோ மாப்பிள்ளை சம்பாவோ இல்ல வரகரிசியாவோ காட்டு யானமாவோ ஒண்ணு சிறுதானிய அரிசியாவோ இல்ல பரம்பரை அரிசியாவோ இருப்பதுதான் நம்ம உடலுக்கானது. எல்லாவற்றுக்கும் மேலாக இரவு உணவு. இரவு உணவு தான் இன்னைக்கு பல பேர் நோய்வாய்ப்படுவதற்கான அடிப்படை காரணம் நம் இரவு உணவில் அக்கறை இல்லாமல் இருப்பதுதான். நல்லா புரிந்து கொள்ளுங்க. அப்படி என்ன இரவு உணவு எடுக்கலாம் அப்படின்னா, முதல் விஷயம் இரவு உணவுக்கான நேரம். இரவு உணவுக்கான நேரம் அதிகபட்சம் ஆறரை மணி ஏழு மணி இருக்கலாம். ஆறரை மணிக்கு ஏழு மணிக்கு மேல தயவு செய்து இரவு உணவு சாப்பிடாதீங்க. எத்தனையோ ஆய்வறிஞர்கள் தொடர்ந்து எழுதிட்டே வராங்க, மாறணும். இவ்வளவு நாள் மாறலையே சார், எங்க தாத்தா ஒன்பது மணிக்கு தானே சாப்பிட்டாரு, எனக்கு கடை மூடுறதுக்கு பத்து மணி ஆகும், அதுக்கப்புறம் தான் நான் வருவேன், இல்ல எனக்கு வேலை இருக்கு நம்ம சொல்லிட்டே இருந்தா மாற முடியாது, மாறித்தான் ஆகணும். இரவு உணவு வந்து எளிதில் ஜீரணிக்கக்கூடிய ஆவியில் வெந்த எளிய உணவா இருக்கும். சர்க்கரை வியாதி இருக்கா அவங்க வந்து நல்ல கோதுமை ரவை கிச்சடி எடுத்துக்கொள்ளலாம். கோதுமை ரவையில நிறைய காய்கறி போட்டு கிச்சடி எடுத்துக்கொள்ளலாம். அதுல தொட்டுக்கொள்வதற்கு கருவேப்பிலை சட்னியோ இல்லைன்னா பருப்பு சாம்பாரோ ஊத்துனா கூட தப்பு இல்லை. இல்ல கொஞ்சம் மோர் விட்டு சாப்பிடுவேன் நினைச்சா கூட எடுத்துக்கொள்ளலாம். இரவு உணவுல நம்பர் ஒன் வந்து கோதுமை ரவை கிச்சடி. சிறுதானியங்கள்ல அடை மாதிரி செய்து சாப்பிடலாம். சிறுதானிய மாவுல தோசையாக எடுத்து சாப்பிடலாம். இல்ல எனக்கு கோதுமை சப்பாத்தினா எண்ணெய் போடாமல் புல்கா மாதிரி செஞ்சு அதற்கு பாசி பயிரோ இல்லைன்னா சாம்பாரோ வச்சுக்கலாம். நான் புல்கா மாதிரி செஞ்சு உருளைக்கிழங்கு, கேரட்டு, குடமிளகாலாம் போட்டு குருமா செஞ்சா அதுல பிரயோஜனமே கிடையாது. தயவு செய்து அப்படி சாப்பிடாதீங்க. இரவு உணவு எளிய உணவா கோதுமை ரவை கிச்சடி இல்லைன்னா சிறுதானிய அடை அது போல எடுத்துக்கலாம். குழந்தைகளாக இருக்காங்களா இல்ல வளர்ந்து வரக்கூடிய குழந்தைகளா நல்ல இட்லி, தோசை, மதியம் உள்ள சோறு அது எடுத்துக்கொள்ளலாம். அப்படியான உணவாக நாம வந்து இரவு உணவை எடுத்துக்கொள்ளணும். இரவு ஏழு மணிக்கு மேல பணி செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கு, கடை பத்து மணி வரைக்கும் இருக்கு அப்படின்னா படுக்க போகும்போது பசித்தால் ஒரு கொய்யாப்பழம் சாப்பிட்டுக்கலாம், ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டுக்கலாம். எதுக்காக இப்படி எல்லாம் சொல்றோம் அப்படின்னா, நான் சொல்லக்கூடிய அந்த சிறுதானிய அரிசிகளோ மரபு அரிசிகளோ இவ்வளவு காய்கறிகள் எடுப்பதோ இவ்வளவு கீரை எடுப்பதோ எல்லாமே நம்முடைய சர்க்கரையை ரத்தத்தில் வேகமாக சேர்க்காது.
ஆங்கிலத்தில் லோ கிளைசிமிக் சொல்றாங்க. லோ கிளைசிமிக் கீட்டோ diet தான் நம்ம எல்லாருக்கும் தேவை. கீட்டோ diet னா புரதம் நிறைய இருக்கணும். நம்ம ரொம்ப குறையா சாப்பிடுறோம். நம்ம சாப்பிடக்கூடிய புரதத்தின் அளவு குறைவு. நம்ம நிறைய கால காலமாக கிட்டத்தட்ட ஒரு பத்து தலைமுறையா வெறுமன கார்போஹைட்ரேட்டா நிறைய எடுத்துட்டோம். இனிமேல் புரதத்தை நிறைய வைத்துக் கொண்டு கார்போஹைட்ரேட்டை குறைக்கணும். அப்படி சாப்பிடக்கூடிய கார்போஹைட்ரேட்டும் மெதுவாக ரத்தத்தில் சேர்க்கக்கூடியதா. ரத்தத்துல வந்து படபடபடன்னு சேர்ந்ததுன்னா அது ஹை கிளைசிமிக். ரத்தத்தில் மெதுவா சேர்க்கக்கூடியதுன்னா கீரை சாதம் மெதுவா சேரும், சிறுதானிய சாதம் மெதுவாக சேரும். இது மாதிரி நிறமிச்சத்துள்ள கருப்பு நிறமி, சிவப்பு நிறமி சத்துள்ள மாப்பிள்ளை சம்பா, கவுனி அரிசிலாம் ரத்தத்தில் சர்க்கரையை மெதுவாக சேர்க்கும். அப்படியான உணவுகளை நம் அன்றாட உணவுகளாக வைத்துக் கொள்ளணும்.